எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. என்னடா இந்த அக்கா கொடையோட கிளம்பிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா ஊர் பக்கமும் நல்ல மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க, பயங்கரமாக தண்ணி வந்துட்டு இருக்கு. ஆனால் என்னமோ தெரியல, இன்னைக்கு எங்கள் ஊர் பக்கம் பயங்கரமாக வெயில் அடிக்குதுங்க. வெயில் இப்படி கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. அதனால தான் சரி கொடையை பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு கொடையை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல இன்னைக்கெல்லாம் தண்ணி கட்டிட்டு இருக்காங்க. சரி வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம் எல்லாத்தையும் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன். முதல்ல அவர் என்னென்ன பண்ணுறாருன்னு சொல்லி பார்த்துடலாம். எப்பவுமே வந்து தென்னை மரத்துக்கு நாங்கள் வாய்க்கால் போட்டு தாங்க தண்ணி கட்டுவோம். இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் இடையில வாய்க்கால் போடுவோம். ஆனால் இந்த முறை தான் நாங்கள் வந்து இப்படி வாய்க்கால் போடாமல் மரத்துக்கு மரத்துக்கு வட்டம் போட்டு தண்ணி கட்டி இருக்கிறோம். ஏன்னாக்கா இந்த இடத்துல ஏதாவது வெள்ளாமை பண்ணலாம் அப்படின்ட்டு, அதுவும் விதை மஞ்சள் கிடைச்சிச்சின்னா உங்களுக்காகவே மஞ்சள் நடவு செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுட்டு இருக்கோம். நாங்களும் நிறையா பேர்த்திட்ட மஞ்சள் கேட்டிருக்கோம். எங்கேயாவது கிடைச்சிச்சின்னா விதை மஞ்சள் கொஞ்சம் இந்த காட்டுலேயும் மஞ்சள் நடவு செஞ்சிடலாம். ஏன்னா மஞ்சளுடைய தேவை நிறைய பேர்த்துக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் கொஞ்சம் போடலாம் அப்படின்ட்டு. அப்படி விதை மஞ்சள் கிடைக்கலனா வேற வெள்ளாமை ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் மேக்சிமம் அவரைக்கொட்டை போடுவோம் இந்த ஆடி பட்டத்துக்கு. அதனால அவரைக்கொட்டை விதைச்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஓட்டி விடணும் இல்லைங்களா காட்டை. அதுக்கு வந்து நாங்கள் வாய்க்கால் போட்டால் ஓட்ட முடியறதில்ல. மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு ட்ரிப் தண்ணி விடும் போதும் வாய்க்கால் போடுறதா இருக்குது. அதுக்காக தான் வந்து சரி இப்படி வட்டம் போட்டு பைப்லேயே தண்ணி விட்டுக்கலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து டியூப் போட்டு தான் தண்ணி கட்டிட்டு இருக்காரு. கொஞ்சம் வேலை தான், என்ன பண்றது, விவசாயம் அப்படின்னாலே கொஞ்சம் அதிகப்படியான வேலை தான் இழுக்கும், வேற வழி இல்லை. அதனால பைப்பு போட்டு தண்ணி விட்டுட்டு இருக்கோம். இந்த பைப்பு தாங்க போர் தண்ணி தான். அங்கிருந்து அப்படியே பைப்பு போட்டுக்கிட்டோம். அந்தந்த செடிங்களுக்கு அது அதுக்கு பக்கமாக பக்கமாக இழுத்து இழுத்து போட்டுக்கிட்டோம். தண்ணி கட்டிக்கிட்டு இங்கே இருக்கிற ஓரப்பாரத்தில் இருக்கிற அந்த பூண்டுங்களை எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுட்டு இருக்காரு. ஏன்னாக்கா 10 நாளாவே நாங்கள் மஞ்சள் காட்டில் எல்லாம் செடி பிடுங்குறதே பார்த்துட்டோமா, பூண்டு பிடுங்குற வேலையே பார்த்துட்டோம். மற்ற வேலையை எதையும் பார்க்கவே முடியல. அதனால எல்லாம் பூண்டு பாருங்க எவ்வளோ பூண்டு முளைச்சிருச்சு. நம்ம டிராகன் செடி இதுதான். டிராகன் செடி எங்கே இருக்குதுன்னே தெரியல, அந்தளவுக்கு பூண்டு வந்து முளைச்சி கிடக்குது பாருங்க. எல்லாம் இன்னைக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு இருக்காரு. தண்ணி கட்டி விட்டுட்டு அப்படியே ஈரத்துலேயே பிடுங்கினோமா ஈஸியாக வந்துருங்கண்ணே, அதனால நான் நல்லா பிடுங்கி விட்டுறேன் அப்படின்னு இருக்காரு. அதனால இதெல்லாம் பிடுங்கி விட்டாதான் டிராகன் ஃப்ரூட் செடியவை பார்க்க முடியும் கண்ணில்.
நல்லா மேலேயே ஏறிக்கிச்சு இப்போ டிராகன் ஃப்ரூட் செடி. சூப்பர். நான் வச்சிருக்கிற லெமன் கிராஸ் செடி இதுதாங்க. நல்லா பெரிய குத்தா இருந்துச்சு. சரி புதரு கட்டிக்கிச்சே, பாம்பு கிம்பு வந்து படுத்துக்கிச்சுன்னா வம்பா போயிடும் அப்படின்னு சொல்லி தான் நேத்திக்கு வந்து எல்லாத்தையும் அறுத்து விட சொல்லி சொன்னேன். இது வந்து நன்னாரி, நன்னாரி தான் இது. இல்லை வெட்டி வேறு, இது நன்னாரி கிடையாது, வெட்டி வேருன்னு நினைக்கிறேன். இது வேற எடுத்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு குடிச்சோமா ரொம்ப நல்லது. இதுவும் நல்லா ஒரு பெரிய குத்தா வந்துருச்சு பாருங்க. இப்படி தண்ணி போகிற இடத்துல நம்ம வச்சோமா அது நல்லாவே நீர் இருக்கிற இருக்கிறதுனால நல்லாவே செலு செலுப்பாக வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த தலைங்களை வந்து கொஞ்சம் வெட்டிட்டு போயிடலாம். இப்போ நம்ம டீ போட்டு குடிச்சோமாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கே தெரியும். அதனால இப்போ காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ டெய்லியுமே லெமன் கிராஸ் டீ தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். 2 ஏரோப்ளேன் போகுது பாருங்க. ஒன்று அங்கே போகுது, ஒன்று இங்கே போகுது. 2 ஒட்டுக்கா போகுது பாருங்க. சுற்றி சுற்றி வட்டம் அடிச்சுட்டே இருக்கும் போல இருக்குது. சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் தலைக்கு மேலேயே போகிற மாதிரியே சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. பக்கத்துலேயே எங்களுக்கு காமலாபுரம் இருக்கு இல்லைங்களா, ஏர்போர்ட்டு. அதனால வந்து அங்கேருந்து பிள்ளைங்களாம் கற்றுக்குவாங்க போல இருக்குது. அதான் அப்படி வண்டி ஓடிட்டே இருக்கிறாங்க. ஒரு இனுக்கு இருந்தாலே போதுங்க, நல்லா நம்ம வந்து டீ வச்சிடலாம். எவ்வளோ பெருசு இருந்துச்சுங்க குத்து. நம்ம காட்டில் நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்கல்ல, அந்த வெள்ளை மாயா வந்தாங்க, அவங்க கொஞ்சம் பறிச்சுட்டு போயிட்டாங்க. சூப்பர், போதும் இதுவே. அவ்வளோதாங்க. நம்ம பால், டீ தூள், தண்ணி எல்லாம் ஒன்றா போட்டு கலந்துட்டு டீ வைப்போம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி லெமன் கிராஸ் இலையை வந்து நல்லா கட் பண்ணி இதில் போட்டுடணும். பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த டீ தூள் போட்டு கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, அப்பயே நம்ம போட்டு கொதிக்க வச்சிடணும். இது போட்டு மட்டும் நல்லா கொதிக்க வச்சு டீ டெய்லியுமே குடிச்சோமாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ ரெகுலராகவே என் காட்டில் வேலை செய்கிறவங்கலேருந்து எல்லாருக்குமே இப்போ வந்து லெமன் கிராஸ் டீ தாங்க எங்கள் வீட்டில் சூப்பராக இருக்குதுங்கிறாங்க. அதனாலேயே சரியா செடி வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு நம்ம டெய்லி இது பறித்து பறித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பறித்து இப்போ கொண்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்.
இதில் கொட்டிட்டா.
இதில் வந்து காப்பித்தூள் போட்டு வச்சுக்கிட்டேன், அதில் வந்து சர்க்கரை போட்டுக்கிட்டேன், இதில் வந்து லெமன் கிராஸ் போட்டாச்சு. ஏன்னா நம்ம டீ தூள் வந்து வேறு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன், அதனால் இதில் லெமன் கிராஸ் போட்டாச்சு. வேணுங்கிறப்ப லெமன் கிராஸ் இதில் எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சிட வேண்டியதுதாங்க. சூப்பர், அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே எல்லாத்துக்கும் டீயை வச்சு கொடுக்க வேண்டியதுதான். இது மாதிரி கட் பண்ணி போட்டு வீட்டுக்குள்ளாரே காய வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையை உணர்ந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம எலுமிச்சை பழத்தை வந்து கொஞ்சம் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு நம்ம மீன் தொட்டியை ஒட்டினாப்லேயே எலுமிச்சை செடி ஒரு 10 செடிக்கு பக்கமாக வச்சுருக்கோம். செடியெலாம் நல்லா பெருசாயிருச்சுங்க. காய் பார்த்தீங்களா கீழேயே வந்து விழுந்து கிடக்குது. நாங்கள் பறிக்கிறதே கிடையாது நான். ஏன்னா சும்மா 1 ரூபாய்க்கு கேட்குறாங்க, பறித்து அது கூலி கூட கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் பறிக்கிறதே இல்லை, அப்படியே விட்டுறது. பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும் பறிச்சுட்டு போய் அதை வந்து இது பண்ணுவேன், அரைச்சிக்குவேன். மற்றபடி எதுவுமே விற்கிறதே கிடையாது நான். சரி, இப்போ ஆடி மாதமாக இருக்குது, அதனால் வந்து வெள்ளிக்கிழமை நம்ம கோயிலாண்ட கொண்டு போய் கொடுத்தா வாங்கிக்குவாங்க, ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதுக்காக வேண்டி இன்னைக்கு நானும் அண்ணனும் இந்த எலுமிச்சை பழத்தை பறிக்கலான்னு வந்திருக்கிறோம். இதுக்குன்னு வந்து கொஞ்சமாக வந்து ஒரு பைப் ஒன்று போட்டிருக்கிறோம் பாருங்க. சுற்றிலையும் ஒரு கருப்பு கலர் பெரிய பைப் போட்டிருக்கோம். அதில் ஒரு சின்ன பைப் ஒன்று ஜாயின் பண்ணியிருக்காரு. காட்டுக்கு தண்ணி திருப்பிடும் போது இந்த செடிங்களுக்கும் தண்ணி வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே பாஞ்சிரும். சரி, தொட்டிக்கு பக்கத்தில் வேஸ்ட்டாக தானே இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சது தான். அது பாட்டுக்கு மானாவாரியாக வந்துட்டு இப்போ அது பாட்டுக்கு தானாக காய் காய்ச்சிட்டு இருக்கு. அந்த சைடு பக்கம் மூணு முருங்கை மரம் வச்சுருக்கேன் அந்த சைடு அப்படியே. அதுலேருந்து அப்படியே வந்து எலுமிச்சை பழம் ஃபுல்லாக, இது ஃபுல்லாக எலுமிச்சை பழம் தான். எலுமிச்சை பழம் வைக்கிறதுக்கு பதிலாக ஸ்டார் புருட்டு செடி வச்சோமா கூட அவங்க எலுமிச்சை பழம் அவ்வளோ கம்மியாக கேட்குறாங்க. ஸ்டார் புருட்டு கூட 1 கிலோ 100 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. ஆனால் எலுமிச்சை பழத்தை நம்மக்கிட்ட 1 ரூபாய்க்கு மேலே யாருமே வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு எலுமிச்சை பழத்துக்கு பதிலாக நம்ம ஸ்டார் புருட்டையே வச்சுட்டு போயிடலாங்க. இன்றைக்கி நாங்கள் பறிச்சுட்டு வந்த எலுமிச்சைக்காய் இவ்வளோதாங்க.
சுமாராக.
மொத்தம் 1000 காய்க்கு பக்கமாக பறிச்சுட்டு வந்தோம். அதில் வந்து ஒரு 300 காய் தான் நல்ல காயாக இருக்குது. மீதி காயெல்லாம் இந்த மாதிரி ஒரு மாதிரி மேலே ஒரு மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே மீன் தொட்டி இருக்கிறதுனால ஏதாவது அதுக்கு ஆர்கானிக்காக மருந்தடிக்க கூட கொஞ்சம் பயமாக இருக்குது. இதுக்கு மேலே அடிச்சிட வேண்டியது தான். இதை சேல்ஸுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு எடுத்து வச்சிருக்கிறோம். எவ்வளோ எடுத்துக்க போகிறாங்கன்னு தெரியல.
ஒரு ரூபாய்க்கு.
ஆனால் ஒரு பழம் 1 ரூபாய்க்கு தான் நம்ம கிட்ட எடுத்துக்குவாங்க. பார்க்கலாம் எவ்வளோ எடுத்துக்கிறாங்கன்னு. இன்னைக்கு காலையில் விகாஸ் தம்பிக்கு மோர் தாங்க செஞ்சு கொடுத்துருக்குறேன். மோரில் வந்து கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். ஏன்னா 7 மணிக்கு போகிறான் இல்லைங்களா, வெறும் வயிறாக போகிறான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா டெய்லி மோர் கொடுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ ஒரு 3 நாளாக மோர் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் கடைசி நெக் மூமெண்ட்டில் தான் வந்து அந்த மோரை குடிப்பான்.
இது எங்கம்மா அடி வாங்கிட்டு வந்துருக்குது?
ஆமாண்டா, கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. அடி வாங்கிட்டு வரவன் தான் வீட்டை விட்டு எங்கேயும் போகாமல் வீட்லயே இருக்கிறாரு.
இது என்ன ஐயா ஜூட் விட்டுருக்காரு.
வாய் தொடு சாமி. விகாஷ், இன்றைக்கி காலையில் வந்து இட்லியும் பருப்பு சாம்பார் தாங்க, பாசிப்பருப்பு சாம்பார் தான். லஞ்சுக்கு தான் இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு சப்பாத்திக்குள்ளார வச்சு ஸ்டஃபிங்காக வச்சு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸியானது தான். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே வந்து எப்படி உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் பண்ணுறோமோ அதே மாதிரியே சக்கரவள்ளி கிழங்கு ஸ்டஃபிங் செஞ்சிட வேண்டியது தான். இப்போ அதுதான் வேக வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டஃபிங்கை வந்து தாளித்து விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அதனால தான் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு கொஞ்சம் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடிசலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்திக்கலாம் அதையும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சாப்பரில் போட்டு நல்லா நைஸாக கட் பண்ணிட்டேன். அப்போ தான் நம்ம வந்து மாவுக்குள்ளே வைக்கும் போது வெளியில் வராதுங்கிறதுனால சாப்பர்லேயே கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பொட்டேட்டோவை வந்து நல்லா மசிச்சிட்டேன், ஸ்வீட் பொட்டேட்டோவை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நல்லாலாம் இனிப்பாலாம் இருக்காது. ஏன்னா இப்போ வர பொட்டேட்டோலாம் அப்படி தான் இருக்குது ஸ்வீட் பொட்டேட்டோ. அதனால தான் சொல்கிறேன். அவ்வளோதான். இப்போ வெங்காயத்தையும் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க தேவையான அளவு. அதுக்கப்புறமேட்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள். அவ்வளோதான். இது நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ மசிச்சு வச்ச இந்த ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோவை சேர்த்திடலாம். போட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். இது கூடி கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி கொத்தமல்லி தழை. அவ்வளோதாங்க. இதை நல்லா கிளறிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா உருண்டை உருண்டைகளாக பிடிச்சிட்டேன். இந்த சைஸ் உருண்டை பிடிச்சிட்டேன். இப்போ அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு சப்பாத்தி மாவு உருண்டை பிடிச்சிக்கிறேன். கொஞ்சம் மாவில் தொட்டு தொட்டு நம்ம இப்போ வந்து இதை உருட்டிக்கலாம். இதை உருட்டிட்டு நடுவில் வச்சு அப்படியே நம்ம இது பண்ண வேண்டியதுதாங்க, உருட்ட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் பெருசாகிறத வச்சு வித்தரலாம். இதுக்கு நம்ம சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. சீலை கொசுவும் குளிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி பண்ணி இது மாவு கொஞ்சம் பெருசாக தான் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். கையிலே கொஞ்சம் தட்டி விட்டுட்டு கொஞ்சம் இலக்கமாக மாவு பிணையாமல் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திக்காக மாவு பிணைஞ்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து வெளியில் அவ்வளோக்கு வராது இந்த ஸ்டஃபிங்கு. நம்ம பூரிக்கு சுடுறோம் இல்லைங்களா, பூரிக்கு நம்ம மாவு பிணையிறோம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் திக்காக கெட்டியாக பிணைஞ்சிக்கணும். அவ்வளோதாங்க. சப்பாத்திக்கு மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு, போட்டாச்சு. இதுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு சுட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த தோசை கரண்டி இருக்குதான்னு பார்க்கலாம், இருக்காது. இதே மாதிரியே இப்போ ஒன்று அவனுக்கு மட்டும் சொல்கிறதா இருந்தால் நம்ம உடனே சுட்டு எடுத்துடலாம். ஆனால் இந்த மாதிரி சொல்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறோமா, பசங்களும் சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் ஜாஸ்தி ஒரு 4-5க்கு மேலே சுடணும். அதனால இது எல்லாத்தையும் சுட்டுட்டு நான் காட்டுறேன். மெத்தட் இப்படி தாங்க. விகாஸ் தம்பியோட லஞ்சும் டிஃபனும் ரெடி பண்ணிட்டேன். என்னென்ன பேக் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டிடுறேன். மினி இட்லி கொஞ்சம் போட்டிருக்கேன், அதுக்கு சாம்பார், அதுக்கப்புறம் இது வந்து இந்த கைமா இட்லின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு தாளித்து வதக்கி விட்டு அதில் இட்லி போட்டு வச்சுட்டேன். ஏன்னா ஒரே இட்லியே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா பசங்களுக்கு. அதனால தான் எல்லாமே என் பையனுக்குன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. எல்லா பசங்களும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு தான் இந்த மாதிரி வெரைட்டியான டிஃபன். ஓகேங்களா? இப்போ சப்பாத்தி ஒரு 7-8 சப்பாத்தி சுட்டுருக்குறேன், ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இதுக்கு எதுவும் சைட் டிஷ்லாம் எதுவும் வைக்கலிங்க, சும்மாவே எடுத்து சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான். கொஞ்சம் தயிர் பச்சடி கொடுத்தாவே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் தயிர் பச்சடி தான் அதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு மூடி எங்கிங்க? கடைசியாக தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. அதையும் எடுத்து பேக் பண்ணிடலாம். ஏன்னா வெறும் சப்பாத்தி சாப்பிட முடியாது, அதனால் தயிர் பச்சடி வச்சாச்சு. ஓகே, எல்லாமே வச்சாச்சு. இதுக்கப்புறம் கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துட வேண்டியது தான். இன்றைக்கி அவங்க அப்பாவே வந்துட்டார், அதனால் அவரே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவார். இப்போ நம்ம மேட்டூர் கிளம்பியாச்சு. மேட்டூர்ல வந்து தண்ணி ஃபுல்லா வந்துருச்சு. எல்லாம் நீங்க நியூஸ்லயே பார்த்துருப்பீங்க. தண்ணி ஃபுல்லா 16 கண் பாலத்துல திறந்து விட்டுட்டாங்க. நம்ம பக்கத்துலயே இருந்துட்டு போய் பார்க்காம இருந்தா நல்லா இருக்காது இல்லைங்களா? அதுக்காக தான் ஏன் இன்னைக்கே போறோம் அப்படின்னாக்கா 18க்குலாம் வந்து பயங்கர கூட்டமா இருக்கும். அதெல்லாம் முன்னாடியே வண்டி நிப்பாட்டிடுவாங்க, உள்ள வண்டியை விட மாட்டாங்க, நடந்துதான் போகணும். அதனால முன்கூட்டியே நம்ம போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா அங்கிருந்து மேட்டூர் வராதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, வர முடியாதவங்க, அவங்கெல்லாம் பார்க்கணும்ல மேட்டூர்ல தண்ணி வருத. அதுக்காக வேண்டி நம்ம முன்கூட்டியே போய் நம்ம வீடியோ எடுத்துட்டு வந்துடலாம். வாங்க இப்ப மேட்டூர்ல எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வந்துடலாம். அங்க போய் மேட்டூர் அன்னைக்கு வந்து மேட்டூர்ல காவேரி தாய்க்கு வந்து பூ போடுறதுக்காக பூவெல்லாம் கொஞ்சம் பறிச்சிருக்கிறேன். ஏன்னா நம்ம ஊரை தேடி வந்திருக்காங்க, அவங்களுக்கு பூ போட்டு வரவேற்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் நம்ம செடியில இருக்கிறது எல்லாத்தையும் பறிச்சாச்சு. அங்க போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வரவேற்றுட்டு வந்துடலாம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, போகிற வழியிலே தடுப்பு வச்சு தடுத்துட்றாங்கன்னு சொல்லிட்டு, அதுதாங்க இங்கேயும் பண்ணியிருக்காங்க. நம்ம போனோமாக்கா கார் வந்து உள்ளே கொண்டுட்டு போக முடியாது. அந்த பாலத்தில் வந்து நாம் நடந்து தான் போகணும். அப்படி தான் நாங்கள் காரை ஒரு இடத்துல நிறுத்திட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் நடந்து தான் போனோம். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. அதனால தான் எல்லா காரையும் ஒரு பக்கம் நிறுத்த சொல்லிவிட்டு நாங்கள் ஆட்களை மட்டும் பைக்குங்களை உள்ளே விட்றாங்க. எல்லாருமே நடந்து தான் போனாங்க. நாங்களும் அங்கே தான் அப்படி தான் நடந்து போனோம். வழி நெடுக்க வெறும் கடைங்களாக வச்சுருந்தாங்க. வேணுங்கிறீங்க வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகலாம். என் கண்ணில் பட்டது வந்து கருவாட்டு கடை பட்டுச்சு. சூப்பரான கருவாடாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரர் அங்கெல்லாம் கண்ணை பார்க்காத நடந்து போயிட்டே இரு அப்படின்னாரு. நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இந்த மிட்டாய் வாங்கி சாப்பிட்ருப்போங்க. நம்ம ஸ்கூல் பக்கத்தில் கொண்டு வந்து விற்பாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். சரி வாங்கிக்கோ அப்படின்னாரு. வாட்ச் வாங்கிக்கிட்டேன் நான். வாட்சி, மோதிரம், நெக்லஸ்ஸு எல்லாமே விற்கிறதா சொன்னாங்க. வாட்ச் தான் எனக்கு வேணும்னு சொல்லி வாட்ச் வாங்கிக்கிட்டேன்.
சின்ன பிள்ளைத்தனமா இழுத்து செஞ்சு கட்டணும்ல. ஆ
ஏங்க இந்த பொம்மை கை கட்டாதா?
ஆ
வாட்ச் நல்லா இருக்குதாங்க.
செக்கையாகுது. தங்கத்தில் வாட்சி வாங்கி கொடுத்ததெல்லாம் தெரியல, இதில் வாங்கி கொடுத்தது தான் பல்லு பல ரேட்டை காட்டுது.
இதே கலரா இருக்குது.
ஆ
20 ரூபாயா?
கட்டிவிடலாம்.
காசு கொடுத்துருங்க. அப்பா தண்ணி எப்படி ஆர்ப்பரிச்சுட்டு கொட்டுது பாருங்க.
ம்
செம்ம சூப்பர். எத்தனாயிரம் கண்ணாடி வருது?
70,000 சொல்லியிருக்காங்க.
1,70,000. சூப்பர். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாமா?
ஆ.
இந்த தண்ணீரை பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து தண்ணி தானே போகுது, நம்ம இதில் குதிச்சு நீந்தி வந்துடலாம் அப்படிலாம் நினைப்பாங்க. ஆனால் முடியாதுங்க, அது நம்மளை ஜெயிச்சிரும். நம்ம பார்க்குறது தான் அப்படி தெரியும். ஆனால் உள்ளே போனோம் அதை நம்மளை போட்டு எடுத்து போட்டு சாத்தி முழுங்கிவிடும். அதனால் தயவு செஞ்சு தண்ணியெல்லாம் குதிச்சிடாதீங்க. உங்கள் ஊர் பக்கம் வரும்போது பார்த்து மட்டும் கண்ணில் பார்த்து மட்டும் ரசித்து பாருங்கள். ஆனால் தண்ணிக்குள்ளே மட்டும் காலை வச்சு குதிச்சிடாதீங்க தயவு செஞ்சு. 5 பஞ்சபூதங்களுமே ஒன்றை விட ஒன்று பலம் பொருந்தியதாக தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு தண்ணிக்குள்ளே இறங்கிடாதீங்க. அங்கே பாதுகாப்புக்காகவே வந்து தீயணைப்பு படையும் போயிட்டே இருந்துச்சு. போட்டோடு போயிட்டு இருந்தாங்க. அது ஒரு நல்ல விஷயமா தான் இருந்துச்சு. ஒரு வண்டிக்கு 2 வண்டி 3 வண்டின்னு அடிக்கடி போயிட்டே இருந்துச்சுங்க வண்டிங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு தான் எதுக்கு நம்ம வந்தோமோ அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரையிலேருந்து அந்த கரையில் போய் பூ போட போகலாம் அப்படின்ட்டு போனோம் நாங்கள்.
இங்க பாரு, அப்படிலாம் போடக்கூடாது. அம்மா தாயே, எல்லாருக்கும் நல்ல வழி காட்டு.
ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷத்தோட பூக்களை அள்ளி சாமிக்கு போட்டாச்சுங்க. காவேரி தாயை வரவேற்றாச்சு. அங்கே நின்ன வாக்கிலே நம்ம பார்த்தோமாக்கா அனல் மின் நிலையம் சூப்பராக தெரியுங்க. அதையும் நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். உண்மையாலுமே அந்த தண்ணியை விட்டு வரத்துக்கு மனசே இல்லைங்க. அவங்களாம் வீடியோ எடுத்தது பத்தாதுன்னு நான் வார ஒரு ட்ரிப்பு செல்ஃபி வேறு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வார எடுத்தேன். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்த வரைக்கும் போது, தயவு செஞ்சு வா போகலாம், வெயில் தாங்கவே முடியல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் கிளம்பி வந்தேன். பாலத்தோட ரெண்டு பக்கமும் வந்து ஜனங்க எல்லாம் நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நானும் ஐயனாரும் வரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் கிளம்பி போயிட்டாரு. எங்கடா போயிட்டாருன்னு பார்த்தா போய் அண்ணாச்சி பழ கடையில் உட்காந்து அண்ணாச்சி பழத்தை விற்றுட்டு உட்காந்துட்டு இருந்தார்.
70 ரூபா, 50 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா.
சொல்லி கொடுத்தது மறந்து போயிட்டீங்களா?
70 ரூபா,
அது 70 ரூபாயா? இது
50 ரூபா,
50 ரூபாயா? இது
40, 30.
ஓ சரி, 70 ரூபாயில ஒன்று எடுத்து வெட்டி கொடுங்க சார்.
அதுதான் விட சொல்லிக்கிறேன்.
கடை ஒன்று போட்டு கொடுத்தா கூட நல்லா பொழைச்சிட்டு வராடுக்குது. அது என்னங்க சார் அங்கே வேகுது?
ஆ ஆ
ஏங்க அது என்னங்க சார் வேகுதுங்க?
பைனாப்பிள், பைனாப்பிள்.
பைனாப்பிளுமா வேகுது?
அது corn, corn, sweet corn, sweet corn.
ஆ corn corn Sweet corn இல்லைங்க, சோளக்கருது.
ஆமாம் ஆமாம். மிளகு தனியாக கொடுத்துருக்கீங்களா?
அங்கேருந்து அண்ணாச்சி பழத்தை வாங்கிட்டு வந்து கம்முன்னு இருக்காம போலீஸ்காரங்க கிட்ட டிராஃபிக்கு நிற்கிறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட கொண்டு வந்து சாப்பிட சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வெயிலாக இருக்குதுங்க சார், அதனால எனக்கு வேணாங்க சார் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பொட்டணத்தை பிடிச்சிட்டு வந்தார். அப்பா ஒரு வழியாக வந்து போய் மேட்டூர் டேம்ல வந்து காவேரியை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. சூப்பராக அலை பறிச்சுட்டு ஊத்துதுங்க தண்ணி. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. நாங்கள் மத்தியானம் டைமில் ஒரு 12 மணி இருக்கும் இப்போ தான் நாங்கள் வந்து பார்த்தோம். ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. காலையிலையும் சரி சாயந்தரம் சரி பயங்கர கூட்டமாக இருக்குது. உள்ளே நடந்தே போக முடியலன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் மதிய டைமில் வந்தோம் நாங்கள். நீங்களுமே வந்து பார்க்கும்போது மதிய டைமில் வந்து பார்க்குற மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டு வாங்க. அப்புறம் இந்த இந்த ட்ரிப் எல்லாரும் கொடை எடுத்துட்டு வந்துருங்க.
வரும்போது எல்லாரும் கொடை எடுத்துட்டு வந்துருங்க.
பயங்கர வேர்வை, வெயில் இங்க சரியான வெயில் கொளுத்துது. வயநாட்டிலையும் சரி, கர்நாடகாலையும் சரி நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கு. அங்க மழை பெஞ்சா மட்டும்தான் நம்ம ஊருக்கு வந்து தண்ணி வந்து காவேரியில நிறைஞ்சி வரும் நமக்கு. ஆனா இந்த ட்ரிப்பு வந்து காவேரியில தண்ணி வர்றது கொஞ்சம் எனக்கு வருத்தம் தான் எனக்கு. ஏன்னா வயநாட்டுல வந்து அத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க. எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிறதே கணக்கு இல்லைங்க. அந்த அளவுக்கு இறந்து போயிருக்காங்க. அது கொஞ்சம் எனக்கு மனசுக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா அத்தனை பேர் ரத்தத்தை குடிச்சிட்டு தான் நம்ம காவேரி இன்னைக்கு நம்ம கிட்ட வந்திருக்கிறா.
அதை நினைக்கும் போது உண்மையாலுமே ரொம்ப மனசுக்கு வருத்தமாக தாங்க இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து தஞ்சாவூர் பக்கம்லாம் வந்து விவசாயத்துக்கே தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வேண்டி காவேரியோட தண்ணி ரொம்ப தேவைப்படுதுங்க. அதுக்காகவே வந்து காவேரி வந்திருக்கா அப்படிங்கும்போது அது ஒரு பக்கம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இதை இன்னைக்கு நடந்த நிகழ்வை பார்க்கும்போது வாழ்க்கையில் ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த காவேரி மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். இந்த ஒரு மன நிறைவோடு தாங்க நான் காவேரி தாயை வணங்கி இன்னைக்கு வந்து வரவேற்றிருக்கிறேன். நீங்களுமே அந்த ஒரு மனநிறைவோடு இருங்க.
இயற்கை சீற்றத்தை வந்து நம்ம யாராலையுமே எதுவுமே செய்ய முடியாதுங்க. அதுவாக வரும், அதுவாக போகும். அதனால் என்ன நடக்கணும்னு இருக்குதோ அது கட்டாயமாக நடக்குங்க. செவுரு கட்டியிருக்காங்க இல்லைங்களா, இது வரைக்குமே தண்ணி வந்து நிற்கிது, ரோட்டை பிடிச்சிட்டு போகுது. சூப்பர். ஓகே, திருப்திகரமாக நம்ம மேட்டூர் டேமையும் காவேரியையும் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற இடம் வந்து காளிப்பட்டிங்க. இங்கே தான் வந்து மேட்டூர் டேமில் நிறைஞ்சிருக்கிற தண்ணி வந்து இங்கே கொண்டு வந்து ஏரியில் கொண்டு வந்து நிரப்புறாங்க. இந்த ஏரியில் இருந்து தான் மற்ற ஏரிங்க எல்லா ஊரில் இருக்கிற ஏரிங்களுக்கும் தண்ணி போயிட்டுருக்கு. பாருங்கள், நான் காட்டுறேன் இல்லையா, இந்த இது வழியாக தான், இந்த துவாரம் வழியாக தான் தண்ணி மேட்டூர்லேருந்து இங்கே வந்து அப்படியே ஆர்ப்பரிச்சுட்டு அப்படியே வெளியில் அப்படியே வருது. அப்படியே இந்த தண்ணி ஃபுல்லாக வந்து இந்த ஏரி ஃபுல்லாக நிறைஞ்சி இந்த ஏரியிலேருந்து அப்படியே வெளியில் போகுது பாருங்கள். அந்த வெளியில் போகிற வழியாக போய் எல்லா ஏரிங்களுக்குமே, சேலத்தில் இருக்கிற ஏரிங்க, மற்ற ஊருங்களில் இருக்கிற ஏரிங்களுக்கு எல்லாத்துக்குமே இது மூலியமாக தான் போயிட்டுருக்குதுங்க. அதை தான் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அங்கேயுமே ஜனங்க வந்து எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க.
போன முறை இந்த ஏரியில் தண்ணி விட்டப்ப எங்கள் ஊரில் வந்து ஒரு பையன் வந்து இதில் விழுந்து தவறி இறந்து போயிட்டாங்க. +2 படிக்கிற பையன். அதனால் வந்து புதுசாக ஒரு இடத்துல தண்ணி விட்டாங்கன்னா அந்த தண்ணியில் வந்து கட்டாயமாக குழந்தைங்கள குதிக்கக்கூடாது அப்படிங்கிறத கம்பல்சரி நம்ம சொல்லி வைக்கணும். ஏன்னா நமக்கே தெரியாமல் தான் போய் அந்த தவறை செஞ்சிட்றாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் போயிடுறாங்க. இன்றைக்கி வந்து கலெக்டர் அம்மா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் போலீஸ்லாம் வந்து இவ்வளோ பேர் வந்து காத்துட்டு இருந்தாங்க. சரி, எங்களையுமே இருந்து பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் எங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.